ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆண்டாள் அருளிய திருப்பாவையின் இரண்டாவது நாள் பாடலும் அதன் பொருளும் மற்றும் விளக்கமும். பாடல்:
வையத்து வாழ்வீர்கால் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கேளிரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி மையிட்டெழுதோ மலரிட்டு நாம் முடியோம் செய்யதன செய்யோம் தீக்குறளை சென்றதோ ஐயமும் பேச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலூரெம்பாவாய்.
இதன் பொருளாக ஆண்டாள் என்ன கூறுகிறாள் என்றால், அன்பு தோழியரே, அந்த பரந்தாமனியை நம் துணைவனாக அடைய வழி செய்யும் இந்த Pavai Nonbu விரத முறையை கேளுங்கள். உணவில் நெய் சேர்க்கவோ பால் அருந்தவோ கூடாது. சூரிய உதயத்திற்கு முன்பே நீராட வேண்டும். கண்ணில் மையிடக்கூடாது. கூந்தலில் மலர் சூடக்கூடாது. தீய செயல்களை மனத்தால் நினைப்பதையும் தீய சொற்களை பேசுவதையும் தவிர்க்க வேண்டும். பிறரை பற்றி கோள் சொல்லக்கூடாது. ஏழைகளுக்கும் பக்தர்களுக்கும் போதுமான அளவு தர்மம் செய்ய வேண்டும். இதன் விளக்கமாக ஆண்டாள் என்ன கூறுகிறாள்? viratham இருப்பது என்றால் சும்மாவா? உணவு கட்டுப்பாடு மட்டுமல்ல, மனதையும் கட்டி போட சொல்கிறாள். நெஞ்சத்தை நல்ல நினைவுகளாலும் வாயை நல்ல சொற்களாலும் நிறைக்க வேண்டும். இப்படி இருந்தாலே paraman கை கெட்டும் தூரத்தில் வந்து விடுவான் என்கிறாள். நன்றி, வணக்கம்.